வணக்கம் நண்பர்களே. Tea factory, அதாவது நம்ம தினமும் சாப்பிட்ற டீ, காலையில் எழுந்திரிச்சோன்னா எல்லாருமே டீ சாப்பிடுவோம். அந்த டீ பவுடர், டீ தூள் எப்படி தயாரிக்கிறாங்க, தேயிலை இலையிலேருந்து எப்படி டீ பவுடராக மாறுது அப்படின்றத இந்த ஃபேக்ட்ரியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என் கூட பயணம் செய்யலாம். நம்ம ஊட்டியில் இருக்க டீ ஃபேக்ட்ரிக்கு தான் இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். இது வந்து ஊட்டியோட சிட்டிங்க, ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக மிஸ்டெல்லாம் அழகாக இருக்குது.
அதான் பயமா இருக்குங்க.
ஊட்டி சிட்டி. அப்படியே திருப்பினோம்னா ஃபேக்ட்ரி, பியூட்டிஃபுல் ஃபேக்ட்ரி. இதெல்லாம் நம்ம வெளியில தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் உள்ளே போய் அந்த மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறோம், பார்க்க போகிறோம். பயங்கரமான குளிருங்க, செம்ம ஆட்டு ஆட்டுது, குளிர் தாங்க முடியல. ஆனால் சூப்பராக இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸு. டீ ஃபேக்ட்ரிக்கு உள்ளே போகிறதுக்குண்டான வழி இதுதான். இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இது வந்து டீ மியூசியம், டீ மியூசியம்ங்க. இது எப்படிலாம் உருவாகுன்றலாம் நிறையா போட்டிருக்காங்க, அதை படிச்சுக்கலாம். ஃபுல்லாகவே காட்டுறேன். ரெண்டு சைடு இருக்குது. எப்படி ஆரம்ப கட்டத்தில் டீ எப்படி எடுத்தாங்க, கண்டுபிடிச்சாங்கன்றது தான் இதில் போட்டிருக்காங்க. இப்படியே வந்தோம்னா டீ தாங்க, டீ நான் ஃபுல்லாகவே காட்டுறேங்க. இதுதான் இந்த அம்மா வந்துட்டு ஃபுல்லாக வரும்போது அதை அள்ளி போடுறாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு பாக்ஸில் அள்ளி போட்டுருவாங்க. அது போயிட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வருமுங்க. இது வருது பாருங்க. இங்கே மிஷின் ஓடுற சத்தம் எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் சவுண்டோடவே காமிக்கிறான். இப்படியே வருங்க. இது வந்துட்டு இதில் கொட்டும் பாருங்க. அதே தாங்க, இப்படி தாங்க இந்த மிஷின் அரைச்சி தள்ளுங்க.
இப்படி வருங்க. இது வந்து இப்படி போய் இதில் வந்து தாங்க மூணு வெரைட்டியாக, மூணு நாலு வெரைட்டியாக விழுகுதுங்க. நாலு அஞ்சு வெரைட்டிங்க. இங்கே ஒரு வெரைட்டி, இங்கே ஒரு வெரைட்டி. இதில் தான் ரகம் வந்து பிரிக்கிறாங்க, ஒவ்வொரு ரகமாக தனித்தனியாக. இப்படி தாங்க டீ தூள் தயாரிக்கிறாங்க. இது வந்து பாக்கெட் போடுறது, பாக்கெட் போட்டு வருதுங்களா டீ ஃபேக்ட்ரியில்.